அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எழுபதாயிரம் மலக்குமார்கள் அல்லாஹ்வினுடைய கட்டளையின் பெயரில் உலகில் வாழும் இந்த மனிதரின் மீது அல்லாஹ்வின் ரஹமத்துக்களை இரவு பகலாக பொழிந்து கொண்டே இருக்கிறார்கள். அத்தகைய அல்லாஹ்வினுடைய மாபெரும் அருளை பெற்ற அந்த பாக்கியவான் யார் என்றுதான் தற்பொழுது இப்பதிவில் நாம் காண இருக்கின்றோம். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தி திர்மிதி என்ற நபிமொழி தொகுப்பிலே இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், எந்த ஒரு மனிதர் காலையில் இந்த வார்த்தையை மூன்று முறை கூறுகிறாரோ, அதாவது அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீமி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்லியதற்கு பின்பாக சூரத்துல் ஹஷ்ரினுடைய கடைசி மூன்று அத்தியாயங்களை எந்த ஒரு மனிதர் ஓதி வருகிறாரோ, அல்லாஹு தஆலா அவருக்காக எழுபதாயிரம் மலக்குமார்களை நியமனம் நியமனம் செய்கிறார். அவர்கள் மாலை வரை அந்த நபரின் மீது, அதாவது யார் அந்த சூராவினுடைய கடைசி மூன்று அத்தியாயங்களை ஓதினாரோ அந்த நபரின் மீது அல்லாஹ்வினுடைய ரஹமத்துக்களை பொழிந்து கொண்டே இருக்கிறார்கள். ஒரு கால் அன்றைய தினத்தில் அந்த மனிதர் மரணித்து விட்டால் ஷஹீதினுடைய நன்மையை அவர் பெற்றுவிடுகிறார். ஷஹீத் என்று சொன்னால் எந்த ஒரு ஷஹீத் மரணிக்கின்றாரோ அவருடைய இரத்தம் இந்த பூமியில் படுவதற்கு முன்பாக அவருடைய அனைத்து பாவங்களும் மன்னிக்கப்பட்டு சுவர்க்கவாசியாக அவருடைய உயிர் உடலை விட்டும் பிரிகிறது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்களே, அத்தகைய சிறப்பு வாய்ந்த ஷஹீதாக அவர் மரணமடைகிறார். இதேபோல் எந்த ஒரு மனிதர் மாலையிலும் இதே போன்று அந்த அத்தியாயங்களை ஓதி வருகிறாரோ அவருக்காக அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா அதே போன்று எழுபதாயிரம் மலக்குமார்களை நியமனம் செய்கிறான். அவர்கள் சுபுஹு தொழுகை வரை அவரின் மீது ரஹ்மத்தை பொழிகின்றனர். அன்றைய இரவில் அவர் ஒரு கால் மரணித்து விட்டால் ஷஹீதாக அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா அவரை மரணிக்கச் செய்வான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, மரணம் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்வில் மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. அவன் சுவர்க்கவாசியா நரகவாசியா என்பது முடிவு செய்யப்படுவது அவனுடைய மரண தருவாயில்தான் அந்த மனிதன் அதை உணர்கிறான். அத்தகைய மரணம் நல்ல மரணமாக, அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை பெற்ற மரணமாக ஆகிவிட்டதென்று சொன்னால் நிச்சயம் அதற்கு பின்புள்ள அனைத்து கட்டங்களிலும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தன்னுடைய உதவியை வைத்திருக்கிறான் என்பதற்கான அடையாளமாக அந்த மனிதனுடைய மரணம் மாறிவிடுகிறது. எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, வாழும் காலமெல்லாம் அந்த மரணத்தை பயந்து ஒரு மனிதன் வாழுகிறான் என்றால் நிச்சயம் அல்லாஹ் அந்த மரணத்தை நல்ல மரணமாக அவனுக்கு ஆக்கி தந்தருள் புரிவானாக என்று துஆ செய்தவனாக அந்த சூரத்துல் ஹஷ்ருனுடைய கடைசி மூன்று அத்தியாயங்களை தற்பொழுது காணலாம்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو، عالم الغيب والشهادة، هو الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو، الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر، سبحان الله عما يشركون. هو الله الخالق البارئ المصور، له الأسماء الحسنى، يسبح له ما في السماوات والأرض، وهو العزيز الحكيم.